ரோஜா ரொம்ப மழை வந்துகிட்டு இருக்கும்போது அடுப்புல சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. காத்து மழை வரனால எப்படி சமைக்கிறதுன்னு தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தா. காத்து ரொம்ப ஜோரா வந்துகிட்டு இருக்கிறதுனால அடுப்பு மேல வச்சிருந்த பாத்திரம் பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் நான் சமைச்ச சமைப்பேன் அப்படின்னு அடம் புடிச்சுக்கிட்டு அவ சமைச்சுக்கிட்டு இருந்தா. அத கவனிச்ச பக்கத்து வீட்டு சாந்தி, என்னாச்சு ரோஜா, இப்படி கொட்டுற மழையில எதுக்கு சமைக்கணும்னு நீ யோசிக்கிற? ஏன் உன் வீட்ல எல்லா வசதி வாய்ப்பு இருக்குல்ல? என் வீட்ல எல்லா வசதி வாய்ப்பு இருக்கு சாந்தி. ஆனா என்ன பண்றது, என் அத்தை அடுப்புல சமைச்சு கொடுத்தாதான் சாப்பிடுவேன்னு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்களே. இப்போ நீ சமைக்கிறது அவங்களுக்கு தெரியுமா இல்லையா? இல்ல நீயே சுயமா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கியா? என் அத்தை சமைச்சு கொடு சமைச்சு கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்ததுனாலதான் நான் வெளியே வந்து சமைக்கிறேன். சரி இரு, உன் அத்தைக்கு புத்தி இல்லைன்னு நினைக்கிறேன், இங்கே இரு வரேன் அப்படின்னு வீட்டுக்குள்ள போய் சாப்பாடு கொண்டு வந்து அவ கையில கொடுத்தா. அவ கையில சாப்பாடு கொடுத்துட்டு, இந்தா இதுல மீன் குழம்பு இருக்கு, உன் மாமியாருக்கு மீன் குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும்ல, இதை கொண்டு போய் கொடு. எங்க அத்தைக்கு மீன் குழம்புன்னா பிடிக்கும், ஆனா நீ கொடுத்த குழம்புன்னு எப்படி குடுக்கறது? சரி சரி நீ கொண்டு போவாத, அதை என் கையில கொடு, நான் தான் அடுப்புல சமைச்சேன் அப்படின்னு பொய் சொல்லி உன் மாமியார்கிட்ட குடுக்கறேன். அப்படி சொன்ன உடனே ரோஜா கூட சரின்னு ஒத்துக்கிட்டா. இப்படி சாந்தி கொட்டுற மழையில குழம்பு எடுத்துக்கிட்டு அங்க போனா. இப்படி அவங்களுக்காக குழம்பு எடுத்துக்கிட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்து, இந்தாங்க உங்களுக்காக நான் மீன் குழம்பு வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், உங்களுக்காக மீனா அடுப்புல சமைச்சுக்கிட்டு இருக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு, இந்தாங்க சாப்பிடுங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சாந்தம்மா சிரிச்சுக்கிட்டே, ஆமாவாமா ரொம்ப நன்றி, ஆமா அடுப்புலயே சமைச்சியாமா? அதுக்கு சாந்தி ஆமான்னு சொன்னா. சாந்தம்மா சாப்பிடுற வரைக்கும் சாந்தி அங்கேயே இருந்தா. அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சாந்தி அந்த பக்கம் போன உடனே அத்தை கோவமா ரோஜாவை பார்த்து, என்னடி என்னை பத்தி இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி கொடுத்திருக்கியா? அதுக்காக தான் சாந்தி எனக்காக இது கொண்டு வந்திருக்காளா? உண்மை சொல்றீ? ஐயோ இல்ல அத்தை, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் அவளுக்கு எதுவுமே சொல்ல, நான் என் பாட்டுல சமைச்சுக்கிட்டு இருந்தேன். விஷயம் என்னன்னு புரியாம மாமியார் ரொம்ப ரோஜாவை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. புருஷனான வினோத் பார்த்தும் பார்க்காத மாதிரியே இருந்துட்டான். இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரோஜா சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. மாமியாருக்கு தனியா சமைக்கலாம் அப்படின்னு அடுப்புகிட்ட போகும்போது அங்க மாமியாரே தனியா உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. உங்களை பார்த்த உடனே ரோஜா, என்ன அத்தை நீங்க போய் சமைச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்காக கஷ்டம், நான் தான் சமைச்சு கொடுக்க இருக்கேன்ல. ஏமா எனக்கு நீ சமையல் செஞ்சு கொடுக்கறத பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்து என்ன ராட்சசின்னு சொல்லணுமா? அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, இன்னையில இருந்து என் சமையல நானே செஞ்சுக்கிறேம்மா. ஐயோ அத்தை, நான் யாருக்கும் எதுவுமே சொல்லல, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. சாந்தம்மா அந்த வார்த்தையை கேட்டு எதுவுமே பேசாம நின்னாங்க. இதை எல்லாத்தையுமே தூரத்துல இருந்த பார்த்த சாந்தி ரோஜாக்கு கை காட்டுனா.
ரோஜா மாமியார்கிட்ட எதுவுமே பேசாம அங்கே நின்னிருந்த சாந்தி கிட்ட மெதுவா வந்தா. ஏன் ரோஜா, உங்க அத்தை சமையல் செஞ்சுக்கிட்டா உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க சமையல அவங்க பாத்துக்கிட்டோம், நீ எதுவுமே கண்டுக்காம இரு. எங்க அத்தை இப்ப அவங்களே போய் சமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என் மாமனாரு என் வீட்டுக்காரர் வந்தப்போ என்னை பத்தி சொல்லி கொடுப்பாங்க. நீ என்ன பண்றேன்னா நடக்கிறது எல்லாத்தையுமே ஒரு ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கு அப்புறம் காட்டு. அதுக்கு அவளும் சரின்னு ஒத்துக்கிட்டா. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில ரொம்ப ஜோரா மழை வந்துகிட்டு இருந்துச்சு. அத கவனிச்ச அவன் மாமியாரு அவளே போய் சமைக்கிறேன்னு அடுப்பு பக்கத்துல உக்காந்து இருந்தா. அத பார்த்த ரோஜா மாமியார்கிட்ட போய் இப்படி சொன்னா, அத்தை, நான் ஏதாவது ஒரு சமையல் செஞ்சு குடுக்கறேன், நீங்க எதுக்காகத்த இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு அடிக்கிற மழையில உக்காந்து சமையல் செய்றீங்க? இங்க பாருமா, எப்போ என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ சும்மா என்கிட்ட பேசாத, முதல்ல இங்கிருந்து வாய மூடிட்டு கிளம்பு. அத ரோஜா போன்ல ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டா. மறுபடியும் மாமியார் சமைக்க உக்காந்துக்கிட்டாங்க. ரோஜா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க பையனான வினோத் அங்க வந்தான். அம்மா சமைச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து கோவமா ரோஜாவை கூப்பிட்டான். ஏங்க கொற்ற மழையில அப்படி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்ன நடக்குதுங்க? எங்க அம்மா இந்த வயசுலயும் கஷ்டப்பட்டு சமைக்கணுமா? நான் அத்தைக்கு சொன்னேங்க, ஆனா அத்தை தான் என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்றது சொல்லுங்க? இப்படி வினோத் அவனோட அம்மாவை கூப்பிட்டான். அவங்க அம்மா ரொம்ப கவலையோட திரும்பி பையன்கிட்ட வந்தாங்க. என்னம்மா நீங்க எதுக்காக இவ்ளோ கஷ்டப்படுறீங்க? அவன் மழை போனதுக்கு அப்புறம் சமைச்சு கொடுப்பால. இப்படி சொன்ன உடனே சாந்தம்மா அழுந்துகிட்டே, உன் பொண்டாட்டிக்கு எனக்கு சமைச்சு கொடுக்க முடியலையா, அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா அப்படின்னு இல்லாத பொல்லாத கதைய அவனோட பொண்டாட்டி மேல சொன்னாங்க. இப்படி ரோஜா மேல சும்மா பொய்யா சொன்னாங்க. அதை கேட்ட அவன் ரொம்ப கோமா, என்னடி எங்க அம்மாவையே சமைக்க சொல்றியா? இல்லங்க. பாரு, என் முன்னாடியே கல்லு மாதிரி நின்னுகிட்டு எப்படி பொய் சொல்றான்னு. நான் ஒன்னும் பொய் சொல்லலைங்க, உங்க அம்மா தான் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. செய்யறதெல்லாம் நீயே செஞ்சுட்டு எங்க அம்மா பொய் சொல்றாங்கன்னு சொல்றியா அப்படின்னு வாய்க்கு வந்த மாதிரி திட்ட ஆரம்பிச்சான். அப்போ ரோஜா ரொம்ப கோவமா, ஒரு நிமிஷம் இருங்க வரேன் அப்படின்னு சொல்லி ரோஜா அவன் மொபைல்ல ரெக்கார்ட் பண்ணத தன்னோட புருஷங்கிட்ட காட்டினான். அத பார்த்த அவன் சாந்தம்மா அந்த ரெக்கார்டை பார்த்து கவலைப்பட்டாங்க. டேய், உன் பொண்டாட்டி பேச்ச கேட்காதடா, அவ ரொம்பவே பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னம்மா அவ எங்க பொய் சொல்றா? நீங்க செஞ்ச காரியம் இவ்வளவு தெளிவா தெரியும் போது அவளே பொய் சொல்றான்னு சொல்றீங்களா? இன்னைக்கு உங்களோட உண்மையான ஸ்வயரூபம் வெளியே தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கு அடுப்புலயே சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னா தப்பு இல்ல. ஆனா மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் அதே அடுப்புல சமைச்சு சாப்பிடணும்னு ஒண்ணு இல்ல. உங்களுக்கு அடுப்புலயே சமைக்கணும் அப்படின்னா ஒண்ணு ரோஜா கிட்ட சொல்லுங்க, இல்லைன்னா உங்களால முடிஞ்சா நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்குங்க அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அதை பார்த்த சாந்தம்மா ரொம்பவே கோவப்பட்டாங்க.
ஏண்டி வேணும் வேணும்னு என் பையன்கிட்ட இருந்து எனக்கே திட்ட வாங்க வைக்கிறியா? இன்னையில இருந்து பாரு இந்த அத்தை எப்படி நடந்துக்கிறேன் அப்படின்னு. இனிமே உங்களோட ஆட்டம் என்கிட்ட செல்லாதத்த. ஏன் அப்படின்னா மாமா உங்களுக்காகவே ஒரு நல்ல வீட்டை கட்டியிருக்காரு. உங்களுக்காக மாமா அவ்வளோ நல்ல வீட்டை கட்டியிருக்கும் போது நீங்க இங்க இருந்துகிட்டு எதுக்காக கஷ்டப்படணும்? உங்களுக்கு விஷயம் தெரியலன்னு நினைக்கிறேன். நீங்க நாளையில இருந்து அங்கதான் போக போறீங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவ ஆச்சரியப்பட்டா. இப்படி அந்த நாள் முடிஞ்சு போச்சு. மறுவது நாள் மாமியார கூப்பிட்டுக்கிட்டு மாமனாரு அந்த புது வீட்டுக்கு போனாரு. பார்த்த சாந்தி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு ரோஜா கிட்ட வந்தா. அப்பா ரோஜா, உனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனா எனக்கு உன்னை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன் மாமனாரு உன் மாமியார கூட்டிக்கிட்டு புது வீட்டுக்கு போயிட்டாரா? நல்லதா போச்சு. பாவம், இவ்வளவு நாள் நீ எவ்வளோ கஷ்டப்பட்ட. ஆ, சொல்லப்போனா சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் ரொம்ப கஷ்டமா கூட இருக்கு. அவங்களோட ஹெல்த்த பாத்துக்கிறது என்னோட வேலை. ஆனா இப்போ அவங்க கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல. இது சொந்த வீடு ஆனதுனால இங்கேயே அடுப்பு போட்டுட்டேன். ஆனா அங்க அப்படி இல்லையே, அது வாடகை வீடு, அங்க அடுப்பு போட முடியாதே. அவங்க கஷ்டம் அவங்க கஷ்டப்படணும்னு இருக்கு, நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி அந்த நாள் போச்சு. மறுவது நாள் காலையில மறுபடியும் ரோஜா வெளியே அடுப்பு பத்த வச்சு சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்து சாந்தி ரோஜா கிட்ட கேக்குறதுக்காக அங்க வந்து, என்ன இதெல்லாம்? கஷ்டமா இருந்தாலும் நஷ்டமா இருந்தாலும் மாமியார் அப்படிங்கிறவங்க அம்மாவுக்கு சமானம். அவங்கள கஷ்டப்படுத்துறது எனக்கு பிடிக்கல. நீங்க சொல்லி கொடுத்தது நான் செய்ய மாட்டேன்னு மட்டும்தான் சொல்ல வரேன். எங்க அத்தைக்கு நான் சமையல் செஞ்சு கொடுக்காம வேற யாரு சமையல் செஞ்சு கொடுப்பா? கஷ்டமோ நஷ்டமோ நான் இந்த அடுப்புலயே சமைச்சு என் மாமியாருக்கு கொடுக்க போறேன். நாலு அடி எடுத்து வச்சா அவங்க வீடு வந்துற போது. இந்த மாதிரி ஒரு நல்ல மருமக எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. மறுநாள் காலையில ரோஜா அவளோட மாமியாருக்காக சமையல் செஞ்சு கொண்டு போய் வீட்டுல கொண்டு போய் மாமியார் மாமனாருக்கு கொடுத்தா. அடுப்புலயே உங்க ரெண்டு பேருக்காக சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். அத பார்த்த மாமனார் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. எதுக்குமா இப்போ இதெல்லாம் கொண்டு வந்திருக்க? மாமா, நீங்க இங்க இருக்கிறது எனக்கு பிடிக்கல. ஆனா என்ன பண்றது, அத்தை அங்க என் கூட இருந்தா அவங்க சரியா எதுவுமே செய்ய மாட்டாங்க. அத்தைய மனசு மாதிரி நான் அவங்களுக்கு மருமக இல்ல பொண்ணு மாதிரின்னு அவங்களே என்ன சந்தோஷப்பட்டு ஏத்துக்கிட்டாங்கன்னா அப்ப அவங்களுக்கு அங்க வர மனசு இருந்தா அங்க வரட்டும். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவளோட மாமியார், அம்மா ரோஜா, என்ன மன்னிச்சிடுமா, உன்னை உன் மனச புரிஞ்சுக்கல. இதுக்கப்புறம் நான் உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சாந்தம்மா சொன்ன உடனே ரோஜாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ரோஜாவோட மாமியார் மாமனார் ரெண்டு பேரும் அவங்க கூடயே வந்துட்டாங்க. அன்னையிலிருந்து அவங்க எல்லாருமே ஒரே வீட்டுல சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சு. காலையில எந்திரிச்சு பாக்கும்போது அவங்க வீட்டு முன்னாடி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அத பார்த்து சாந்தம்மா ஆச்சரியப்பட்டு, என்னம்மா என்ன பக்கத்து வீட்ல?
அத்தை, அங்க உங்க காசு இருக்கிற மருமகளோட பிறந்த நாளாமா, எல்லாருக்கும் சாப்பாடு கூட ஏற்பாடு பண்ணிருக்காங்களாம். போறவங்க கிஃப்டும் கொண்டு போவாங்களாம். ஐயோ, பிறந்த நாளுக்கே இப்படியெல்லாம் செய்யணுமா? என்னத்த பண்றது, அவங்க காசு இருக்கிறவங்கள, நம்ம காசு இல்லாதவங்கன்னு நம்மள கேவலமா பாக்குறாங்கல்ல, நம்மளுக்காகவே இப்படி செஞ்சிருப்பாங்க. காந்தம்மா ரம்யா இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பங்களால இருந்து வாணி வந்தா. வாணிய பார்த்த உடனே காந்தம்மா ரம்யா எதுவுமே பேசல. இன்னைக்கு என்னோட பர்த்டே, மாமியாருகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போ வந்தியா? சிச்சி, அந்த மாதிரியெல்லாம் நான் எதுக்கு செய்ய போறேன்? இன்னைக்கு என் பர்த்டே ஆனதுனால எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்கறேன், உங்களுக்கும் கொண்டு வந்தேன். உன்னோட கிஃப்ட் யாருக்குடி வேணும்? இல்லாதவங்களுக்கு வேணா கொண்டு போய் கொடு. முதல்ல இத தூக்கிக்கிட்டு என் வீட்டை விட்டு வெளியே போடி. குடிசையில இருக்கிற உங்களுக்கே இவ்வளவு திமிரு இருந்தா பங்களால வாழ்ற எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். இந்த மீன் வாசனையில என்னால நிக்க முடியல, கொமட்டிக்கிட்டு வருது. நான் இங்கிருந்து கிளம்புறேன். கிஃப்ட வாங்கலனாலும் பரவாயில்ல, என் வீட்டுக்கு வந்து ஒரு வாய் சோறு சாப்பிட்டு போங்க. அவ்வளோ நல்ல சாப்பாட உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க. வயிறு நிறைய சாப்பிட்டு போங்க. ஏய், என்னடி பேசுற? ஏதோ பேசுறான்னு சும்மா நின்னு இருந்தா வாய்க்கு வந்தபடி எதேதோ பேசுவியா? உன் பண திமிர எங்ககிட்ட காட்டாத. வாய மூடிக்கிட்டு முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ. இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. வாய மூடுங்க, நான் இப்போ கிளம்புறேன். பிச்சை எடுத்து தின்னாலும் உங்களுக்கு திமிருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல அப்படின்னு சொல்லி வாணி கிளம்பும்போது ரம்யா, நில்லுடி, ஏதோ வந்த பேசுன போனேன்னு பார்த்தா போகும்போது என் அத்தைய பார்த்து என்னடி சொல்லிட்டு போற? வாய மூடுன்னா ஏன் முன்னாடியே இப்படி பேசுறியா? என்ன பண்றேன் பாரு. ஆ, என்னடி பண்ணுவ, என்ன பண்ணுவ? என்னை பத்தி உனக்கு தெரியாது. இப்படி வாணி அப்படி சொன்ன உடனே ரம்யா கொஞ்ச நேரம் கூட அங்க நிக்கல. அவ உள்ள போய் கொஞ்சம் மிளகாத்தூளை கொண்டு வந்து வாணியோட முகத்திலேயே எரிஞ்சிட்டா. வாணி காரத்துல துடிச்சுக்கிட்டு இருந்தா. காரம் எரியுது எரியுது, என்னை காப்பாத்துங்க, என்னை இங்க சாகடிக்கிறாங்க, நான் செத்துருவேன்னு நினைக்கிறேன். கத்துடி கத்து, ஊருக்குள்ள இருந்து எல்லாரும் வரட்டும். எங்க வீட்டுக்கே வந்து எங்களையே திமிரா பேசுறியா? எவ்வளவு தைரியண்டி உனக்கு? ஏய், என்ன இப்படி பண்றியா? இருடி, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன் அப்படின்னு அங்கிருந்து வேகமா கிளம்பி போனா. அதுக்கப்புறம் ஒரு போலீஸ் ஆபீசர் அந்த குடிசை வீட்டுக்கிட்ட வந்தாரு. இங்க ரம்யானா யாருங்கம்மா? ரம்யானா நான் தாங்க. ஆமா, உங்களுக்கு என்ன வேணும்? ஏன் ரம்யாவை கேக்குறீங்க? நீங்க கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்கீங்க, அதனால உங்களை இப்போ அரெஸ்ட் பண்றேன். என் கூட ஸ்டேஷனுக்கு வாங்க. நான் என்னங்க பண்ண? நான் யாரையுமே கொலை பண்ணல சார். உங்களுக்கு யாரோ தப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. என் மருமக அப்படியெல்லாம் செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வாணி அங்க வந்தா.
சார் செஞ்சாங்க சார், இவங்க தான் இவங்க தான் மாமியார் சொல்ல சொல்ல இவ தான் சார் என்ன சாகடிக்க வந்தா. நான் உயிருக்கு கத்திக்கிட்டு இருக்கும்போது இந்த ஊரு ஜனங்க தான் வந்து என்ன காப்பாத்துனாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, பாத்துக்கிட்டு இருக்கும்போதே எப்படி பொய் சொல்றா சார். என் மருமக இவளை எதுவுமே செய்யல சார். இவ தான் என் மருமகளை சாகடிக்க வந்தா. அவளை அவ காப்பாத்திக்க தான் கையில மிளகாத்தூளை கிடைச்சது, அதை எடுத்து இவ மேல போட்டா. அப்படிதான் சார் இவ பொழைச்சா. போதுங்கம்மா, நிறுத்துங்க. யாரு சாகடிக்க பார்த்தாங்க, யாருக்கு என்ன ஆச்சுன்னு நான் விசாரிக்கிறேன். ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க, அங்க நடந்தது சொல்லுங்க. போலீஸ் ரம்யாவை கூட்டிட்டு போனோன்னு பாக்கும்போது வாணியோட புருஷன் ரங்கா அங்க வந்தான். அங்க நடந்துகிட்டு இருக்கிற இந்த விஷயத்த பார்த்து அவன் கோவமா, சார் இதெல்லாம் எங்க குடும்ப விஷயம், நாங்களே பாத்துக்கிறோம், ப்ளீஸ் சார் இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு சொன்னான். அப்ப போலீஸ் எதுவுமே பேசாம ரம்யாவை அங்கேயே விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஏங்க ஏங்க இவங்கள வந்து காப்பாத்தினீங்க? இவங்களுக்கு இன்னைக்கு நான் யாருன்னு காட்டியிருப்பேன்ல. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? என் கண்ணுல மிளகாத்தூளை கொட்டிட்டாங்க. நான் எவ்வளவு துடிச்சு போயிட்டேன் தெரியுமா? நான் செத்துருவேன்னு நினைச்சேங்க. போதும், வாய மூடுவாணி. நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோமோ நம்மள பாத்துக்கிட்டு நம்ம இருந்துக்கணும். அவங்க கிட்ட எதுக்கு பிரச்சனைக்கு போன? அவங்க எதுவும் பண்ணலன்னு இப்படி ஆடுறியா? இப்படி ரங்கா வாணிய கூட்டிக்கிட்டு அவனோட பங்களாவுக்கு போயிட்டான். இந்த பக்கம் குடிசைக்குள்ள மாமியாரும் மருமகளும் வந்தாங்க. மாமியார் மருமகளை சமாதானப்படுத்தினாங்க. கவலைப்படாதம்மா, எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. சாந்தம்மா சொன்ன உடனே ரம்யா அவங்க தோள்ல சாஞ்சுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. இப்படி சாயங்காலம் ஆகும்போது மீன் பிடிக்க போன ரம்யாவோட புருஷன் சிவா வீட்டுக்கு வந்தான். அவனை பார்த்த உடனே ரம்யா கண்ணீர் விட்டுக்கிட்டு நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே சொன்னான். கவலைப்படாத ரம்யா, நம்மளுக்கும் நல்ல நாள் கூடிய சீக்கிரத்திலேயே வந்துரும். நீ கவலைப்படாம இன்னைக்கு ரொம்ப நல்லா மீன் கடிச்சிருக்கு, நல்லா லாபம் வந்திருக்கு. நீ போய் அந்த வேலையை பாரு. சரிங்க. இங்க பாருமா ரம்யா, அந்த ஆத்தங்கரை பக்கத்திலேயே மீன் வித்தா அங்கதான் நிறைய பேர் வந்து மீன் வாங்கிக்கிறாங்களா. இன்னைக்கு அங்கேயே வித்துரு. சரிங்கத்த. இப்படி ரம்யா மீனை எடுத்துக்கிட்டு ஆத்தங்கரை ஓரத்திலேயே விக்கலான்னு போனா. அப்ப அங்க ரங்கா வந்தான். அண்ணி, என் பொண்டாட்டி செஞ்ச தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் மனசுல வச்சுக்காதீங்க. என்ன மன்னிச்சிடுங்க அண்ணி. ஐயோ தம்பி, நீங்க என்னத்துக்கு என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க? அந்த கடவுள் தான் எங்க வாழ்க்கைய சரியா நடத்தி வைக்கல. நாங்க அவங்கிட்ட தான் கோவப்படணும். அண்ணி இந்தாங்க, இந்த காசு வச்சுக்குங்க, வீட்டு செலவுக்கு சரியாவும் அப்படின்னு காசு கொடுக்க வரும்போது ரம்யா அந்த காசை வாங்கல. சும்மா குடுக்கறதா இருந்தா எனக்கு காசு வேண்டாம், இந்த மீனை வாங்கிக்கிட்டு காசை கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே ரங்காவும் மீனை வாங்கிக்கிட்டு காசை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போனான். அதை பார்த்த உடனே வாணி ரொம்பவே கோவப்பட்டா. வாணி, இன்னைக்கு இந்த மீன்ல குழம்பு வை, ரொம்ப நாளாச்சு இல்லையா மீன் குழம்பு வச்சு.
புருஷன் மீனை கொடுத்த உடனே வாணி அந்த மீனை வாங்கி தூக்கி விசிறி அடிச்சா. அத பார்த்து ரங்காவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. வீட்டுலதான் இவ்ளோ வேலைக்காரங்க இருக்காங்களே, நீங்க எதுக்காக போய் மீன் வாங்கிட்டு வந்தீங்க? அதுவும் அந்த கதி கெட்டவங்க கிட்ட போய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. வாணி, பேசுற வார்த்தையே பார்த்து பேசு. கதி கெட்டவங்க அப்படின்னு சொல்றியே, அந்த வீட்ல இருந்து தான் நானும் வந்திருக்கேன். உன் புருஷனும் அவன்தான் தெரியுமா? அந்த கதி கெட்டவங்க போட்ட பிச்சையில தான் இன்னைக்கு நம்ம இவ்ளோ பெரிய வீட்டை கட்டிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பேசுறதுக்கு முன்னாடி பின்னாடி முன்னாடி பார்த்து யோசிச்சு பேசு. வார்த்தையை விட்டுட்டா மறுபடியும் அள்ள முடியாது. அப்பப்பா, இந்த வார்த்தையை கேட்கும்போது எனக்கு கோவம் வருது. என் வயிறெல்லாம் எரியுது. இங்க நின்னா எனக்கு சரி வராது. நான் என்னோட ரூமுக்கு போறேன் அப்படின்னு கிளம்பி ரூமுக்கு போயிட்டா. வாணிய பார்த்து ரங்கா ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு நின்னான். இந்த பக்கம் குடிசை வீட்டுல சாந்தம்மா மீன் குழம்ப வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரம்யா கூட வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டா. எல்லாருமே உக்காந்து நல்லபடியா சாப்பிட்டாங்க. அப்பப்பா, மீன் குழம்பு எவ்வளோ ருசியா இருக்கு. அம்மா சமையல்னா சமையல் தான். டேய், பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுறா. பக்கத்துலயே உன் பொண்டாட்டி உக்காந்துருக்கா. நான் போனதுக்கு அப்புறம் உன்னை என்ன பண்ண போறாளோ? ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க? எப்பவுமே ஸ்பெஷலானது அம்மாவோட சமையல் தானே. அத்தை, இன்னைக்கு ரொம்ப நல்லா மீன் வியாபாரமாச்சத்த, நல்லபடியா லாபம் வந்துச்சு. எப்பவுமே இப்படியானா சந்தோஷம். மழை வரப்போகுதுன்னு கவர்மெண்ட்ல இருந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. நீ மீன் பிடிக்க போவாதப்பா, அலைங்க அதிகமா வருதுன்னு சொல்லிருக்காங்கல்ல. நானும் அதுதாம்மா யோசிக்கிறேன். எல்லாருமே மீன் பிடிக்க போக கூடாதுன்னு யோசிக்கிறாங்க. சரிங்க, இன்னைக்கு எப்படியும் அம்மா சாப்பாடை சாப்பிட்டுட்டீங்க. நாளைக்கு நானும் சமையல் செஞ்சு கொடுக்குற என் சாப்பாடை சாப்பிட்டுட்டு புகழ்ந்துகிட்டு வீட்லயே இருங்க அப்படின்னு சொன்ன உடனே சிவா காந்தம்மா ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. அப்படி அவங்க சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிறத மாடி மேல நின்னுகிட்டு பாத்துக்கிட்டு இருந்தா வாணி. பாத்தீங்களாங்க, அவங்க எல்லாருமே எவ்வளவு நல்லா சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு. இவங்கள எவ்வளவுதான் அவமானம் படுத்தினாலும் இவங்களுக்கு கொஞ்சம் கூட ரோஷமே இல்லைங்க. அது ரொம்ப சின்ன வீடு. அவ்வளோ சின்ன வீட்டுல அவங்க எல்லாருமே உக்காந்துக்கிட்டு எவ்வளவு சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பாத்தியா? இவ்வளோ பெரிய பங்களால இருந்தாலும் உனக்கு அந்த சந்தோஷம் கிடைச்சதா? நீ அவங்க சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு எதேதோ செஞ்சு பார்த்த, என்னென்னமோ செஞ்ச. இருந்தாலும் அந்த சின்ன வீட்டுல இருந்துகிட்டு அவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க. அவங்க சந்தோஷத்தை உன்னால போகடிக்க முடிஞ்சதா? என்னங்க அப்படி பேசுறீங்க? ஆமாவாணி, உண்மையதான் சொல்றேன். அந்த வீட்டை விட்டு நான் வந்ததுக்கு அப்புறம் எங்க அம்மா கையால சமைச்ச சாப்பாடை நான் சாப்பிடல. என் பொண்டாட்டி கூட உக்காந்து சந்தோஷமா சிரிச்சு சாப்பிடல. இப்படி இருக்கும்போது நம்மளோட சம்பந்தம் எப்படி கட்டியாவும் சொல்லு? ஏங்க, அதுக்குன்னு நம்மளும் அவங்கள மாதிரி ஏழையாயிடலாமா? அந்த மீன் வாசனையில என்னால இருக்கவே முடியாது. ச்சீ! இப்படி ஒரு ரெண்டு நாள்ல மழையும் அதிகமாயிடுச்சு. ஆத்தங்கர ஓரத்துல இருக்கிற வீடுங்கெல்லாம் தண்ணியில முழுங்கி போயிடுச்சு. அந்த வீட்ல இருக்கிற ஜனங்கெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சாங்க. சாந்தம்மா, சிவா, ரம்யா கூட அதே வீட்ல இருக்கிறதுனால அவங்களோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அவங்க நதி கரையில வந்து நின்னாங்க. அப்ப சாந்தம்மா, டே சிவா, உன் தம்பியும் அந்த வீட்ல தாண்டா இருக்கான். அவன் என்ன ஆனானோ என்னவோ. ஏங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வரலாம். ஐயோ, அங்க எல்லா வீடுங்களும் முழுங்கி போச்சு. அந்த பங்களாவும் முழுங்குன மாதிரி தான் தெரியுது. டேய், அப்படி சொல்லாதடா. எவ்வளவு இருந்தாலும் அவன் உன் தம்பிடா, அது ஞாபகத்துல வச்சுக்கடா. அது இல்லம்மா, இருங்கம்மா, நான் அங்க போய் பாக்குறேன். ஏங்க நானும் வரேங்க அப்படி சொல்லி ரம்யா சிவா அங்க போனாங்க. அங்க பார்த்தா ஒரு பக்கம் ரங்காவும் வாணியும் தண்ணியில அடிச்சுக்கிட்டு வந்தாங்க. ஏங்க அங்க பாருங்க, அவங்க தண்ணியில சிக்கிக்கிட்டு இருக்காங்க, அங்க போலாம். சரி, நீ வாணிகிட்ட போ, நான் ரங்காவை போய் பாக்குறேன். இப்படி ரம்யாவும் சிவாவும் தண்ணியில அடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிற ரங்காவையும் வாணியும் காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. அந்த இடத்துக்கு வந்த டாக்டர் அங்கேயே எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட்ட பண்ணாங்க. அப்படி ரங்காவுக்கும் வாணிக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்க ரெண்டு பேரை சாவுல இருந்து பொழைக்க வச்சாரு. டாக்டர், என்னோட உயிரை காப்பாத்துனீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி. இங்க பாருமா, உன்னை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்தது வேறவங்க, அதோ அங்க நிக்கிறாங்களே அவங்கதான் அப்படின்னு ரம்யா சாந்தம்மா சிவாவை காட்டினாங்க. அவளும் அங்க பார்த்தா. உன்னோட உயிரை ஏழைங்க காப்பாத்துனாங்க அப்படின்னு அந்த உயிரும் வேண்டான்னு நினைக்கிறியா? அததான் அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? இப்பவாவது நீ மாறுவேன்னு நினைக்கிற. நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மருமகங்க, அதை தவிர நீ என்னோட எதிரி இல்ல. தம்பி பத்திரமா இருங்க, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி அவங்க மூணு பேரும் கிளம்பும்போது வாணி, அத்தை என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, நீங்க எல்லாரும் நாசமா போனோன்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நீங்க தான் இன்னைக்கு என்ன காப்பாத்திருக்கீங்க. உங்க குடும்பத்தில இருந்து உங்க பையனை பிரிச்சு கூட்டிட்டு வந்து சந்தோஷமா இருக்கலாம்னு யோசிச்சோம். ஆனா நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நானும் என் புருஷனும் உயிரோடவே இருந்திருக்க மாட்டோம். எங்களை மன்னிச்சிடுங்க. அட ஏன் வாணி நீ அப்படியெல்லாம் யோசிக்கிற? உன்னை எப்பவுமே நாங்க வேறவங்கன்னு நினைக்கல. நீ எங்க வீட்டு பொண்ணு. சரி, இப்பவாவது எங்க மீன் வாசனை புடிச்ச வீட்டுக்கு வரியா, இல்ல வேற வீட பாத்துக்கிட்டு போறியா? எங்க வீடு மட்டும் தானே இருக்கு. நீங்க யாருமே கவலைப்படாதீங்க, ஒரு நல்ல வீடை வாங்கிக்கிட்டு நம்ம எல்லாரும் அங்கேயே இருக்கலாம். வாணி அப்படி சொன்ன உடனே காந்தம்மா ரம்யா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இன்னொரு பக்கம் சிவாவும் ரங்காவும் இந்த குடும்பம் ஒன்னா சேர்ந்துருச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.